ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். எல்லாரும் சேஃபாக இருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா OUTSOURCE material தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட நம்ம கலைச்சொற்களில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கேட்கக்கூடிய கொஷின் வந்து குரூப் 4ல் 10லிருந்து 15 கொஷினுக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கேட்குறாங்க. 10லேருந்து 15 கொஷின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 மார்க்குக்கு மேலே தான் வரும். ஓகேங்களா? 20 மார்க். ஏன்னா ஒரு கொஷினுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட 1.5 மார்க். அப்போ கலைச்சொற்கள் வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா அதிக மார்க்கு கலைச்சொற்களில் கவர் ஆகிறதுனால அவுட் சோர்ஸில் இங்கே தான் வந்து அதிகமாக கை வைக்கிறாங்க. குரூப் 2ஆக இருந்தாலும் சரி, குரூப் 4ஆக இருந்தாலும் சரி. 2025 குரூப் 4உம் நான் அனலைஸ் பண்ணிட்டேன், குரூப் 2 கொஷினும் அனலைஸ் பண்ணிட்டேன். அதில் வந்து கிட்டத்தட்ட மினிமம் 10 கொஷின், மேக்ஸிமம் 15 கொஷின் வரைக்கும் கேட்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா குரூப் 4 2025 கொஷின் உங்களுக்கு மாடலாகவே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதில் கிட்டத்தட்ட நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 14 சொற்கள் வந்து கேட்டிருக்காங்க. 14 சொற்கள் கேட்டிருக்காங்க. குரூப் 2லேயும் வந்து பார்த்திங்கன்னா 10+ கொஷின் வந்து பார்த்திங்கன்னா கலை சொற்கள்லேருந்து கவர் ஆகிருக்கு. அதனால் நமக்கு வந்து இது நீங்கள் எங்கெங்கே படிக்கணும், என்ன டீட்டெயில் ஃபுல்லாமே நான் உங்களுக்கு இதில் சொல்லிடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல் வினா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் உங்களுக்கு OUTSOURCE என்னென்ன படிக்கிறதுன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி, ஓகேங்களா, OUTSOURCE புக்கும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா கலைச்சொற்கள் பேரகராதின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 13 புத்தகங்கள் வரும். 13 புத்தகங்கள் வரும். 6th to 12th வரைக்கும் இருக்கிற புக் பேக்கில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் படிக்கணும். கலைச்சொற்கள் பேரகராதி ஒரு 13 இருக்குது, அதுவும் படிக்கணும். அதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தமிழ் வளர்ச்சித்துறையிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் வந்து உங்களுக்கு கலைச்சொற்கள் வெளியிடுவாங்க, அந்த சோர்ஸும் நான் படிக்கணும். அதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு புக் மெட்டீரியலும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன். அது எல்லாமே நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். அதற்கு முன்னாடி நெக்ஸ்ட் இயர் குரூப் 4 நீங்கள் படிக்கிறீங்கன்னா பேசிக்காக கொஷின்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக மாடலாக வந்து லாஸ்ட் இயர் கேட்டேன், அதாவது லாஸ்ட் இயர் இல்லை, இந்த வருஷம் கேட்டேன், 2025 கேட்டேன் குரூப் 4 கலைச்சொற்கள் தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுக்கு நீங்கள் ஏன் எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும், அது விட்டுடலான்னு கூட டஃப்பாக இருக்குது, விட்டுடலான்னு கூட சில பேர் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணி கேட்குறீங்க. ஓகேங்களா? ஏன்னா அவுட் சோர்ஸ்லேருந்து கேட்கறதுனால விட்டுடலாம் அப்படின்ற மாதிரி கூட நீங்கள் மெசேஜ் பண்ணி கேட்டீங்க. அது விடாதீங்க. ஏன்னா கை வைக்கிறதே அவங்க இதில் தான் வைப்பாங்க. இதை படிச்சிட்டிங்கன்னா மற்றவங்களை விட நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா மார்க்கு அதிகமாக ஸ்கோர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க முதல் வினா பார்க்கலாம். இது ஜஸ்ட் வந்து என்னென்ன கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்ற பார்த்துட்டு நான் உங்களுக்கு OUTSOURCE சொல்ல போகிறேன், அவ்வளோதான். வரலாற்றியலில் ஒயிட் ஹால் என்னும் சொல்லிற்கு இணை கண்டறிக. பிரிட்டானிய அரசு அலுவலகம். பிரிட்டானிய அரசு அலுவலகம். ஒரு சிலது ஈஸியாக இருக்கும், ஆனால் ஒரு சிலது வந்து பார்த்திங்கன்னா டஃப்பாகவே கேட்டிருக்காங்க. Dark fibre, Damon, darkest density. இதுக்கு என்ன ஆன்சர்னு பார்க்கலாங்களா?
டார்க் ஃபைபர் அப்படின்னா இருட்டு இழை, டேமன் அப்படின்னா பின்னணி நிரல், டார்க்கஸ்ட் அப்படின்னா மிகு இருள்மை, டென்சிட்டினா அடர்த்தி, டென்சிட்டினா அடர்த்தி. ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கெஸ் பண்ணி போடுற மாதிரி இருக்கும், ஒரு சிலர் நம்மளால் கெஸ் பண்ண முடியல. புவியியல், இப்போ புவியியல்னு சொல்லிட்டாங்க. புவியியலில் அட்வான்ஸ்னால் என்ன அப்படின்னு கேட்கும்போது கடற்கரை இயக்கம், கடற்கரை இயக்கம். அட்வான்ஸ்னால் நம்ம என்ன, அட்வான்ஸாக நம்ம வந்து வாங்குறது அமௌண்ட் ரிலேட்டடாக வரும், இல்லைனா வந்து ஒரு விஷயத்தை முன்னாடி சொல்கிறதுக்கு நம்ம அட்வான்ஸ்னு யூஸ் பண்ணுவோம். ஆனால் இவங்க புவியியல் ஜாகிரபியில் அட்வான்ஸ்னால் என்னன்னு கேட்குறாங்க, கடற்கரை இயக்கம் துறை ரிலேட்டடாக நமக்கு கேட்குறாங்க. அதுதான் நான் இங்கே சொல்ல வரேன். இந்த கொஷின் பாருங்கள். Pre censorship, patient, prescription, premium. Pre censorship இது வந்து பார்த்திங்கன்னா முன் தணிக்கை. பொசிஷன் இது வந்து பார்த்திங்கன்னா உடைமை. அடுத்து ப்ரிஸ்கிரிப்ஷன் அது வந்து நீடுனு போகம். ப்ரீமியம் முனைமம், ப்ரீமியம் முனைமம். நெக்ஸ்ட்டு இது போல் கொஷின்லாம் நமக்கு கேட்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து மேலோட்டமாக படிக்காமல் கொஞ்சம் OUTSOURCE படிக்கணுமா படிக்கணுமான்னு கேட்குறீங்க இல்லைங்களா, அவங்களுக்கு தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா புக்கிலேருந்து எவ்வளோ கொஷின் கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? குரூப் ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா புக்கிலேருந்து ஒரு சில கொஷின்ஸ் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. மேக்ஸிமம் OUTSOURCE தான். கலைச்சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் வெட்ரன், அதுனா வந்து திறனாளர், திறனாளர். ஆனால் குரூப் டூவில் ஓரளவுக்கு வந்து ஒரு சில கொஷின் வந்து புக்லேருந்து எடுத்திருக்காங்க. கலைச்சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் கண்டறிக. கிளாசியர் பனியாறு, கிளாசியர்னா பனியாறு. அடுத்து கால் புக், கால் புக்னா மறு கவனிப்பு பதிவேடு, மறு கவனிப்பு பதிவேடு. ரெக்கார்ட் இஸ்யூ ரிஜிஸ்டர் பதிவேடு வழங்கு குறிப்பேடு. பெப்பர் ஷூட் ரிஜிஸ்டர் இது வந்து வரியர் வழக்கு பதிவேடு. ஃபேர் காஃபி ரிஜிஸ்டர் செம்மைப்படி பதிவேடு. இதில் வந்து எதனா ஒன்று தெரிஞ்சால் கூட நீங்கள் மற்றது வந்து கெஸ் பண்ணி போடலாம். ஒரு சில இதெல்லாம் வந்து நமக்கே தெரியும். அடோரிங் அது வந்து பார்த்திங்கன்னா போற்றுதல், அடோரிங்னா போற்றுதல். ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் விஷுவல் ஸ்கேனர் கட்புல மேவி, விஷுவல் ஸ்கேனர் கட்புல மேவி. பொறியியல் அதாவது இன்ஜினியரிங்கில் ஆங்க்ரோச் அப்படின்னா ஊன்று தலை, ஊன்று தலை. நெக்ஸ்ட் கொஷின், மோனோபோலி கண்ட்ரோல் என்ற கலைச்சொல்லுக்கான தமிழ்ச்சொல் தனி வெள்ளாண்மை கட்டுப்பாடு, தனி வல்லாண்மை கட்டுப்பாடு. அடுத்து இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நீங்கள் யோசிச்சு கூட பார்த்துட்ருக்க மாட்டீங்க இது போல் கொஷின்லாம் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு. அபுலியா அப்படின்னா மன உறுதி குறைபாடு, இது வந்து ஒரு டிசீஸ் நேம். அகோமியா அப்படின்னா தலைவழுக்கை. அபசஸ் அப்படின்னா சீர்கட்டி. அலோபிசியா யூனிவர்சலைஸ் இது வந்து உடல் வழுக்கை, உடல் வழுக்கை.
ப்ரொஃபோசல்னா கருத்துரு, ப்ரொஃபோசல்னா கருத்துரு. இரிகேஷன் டெக்னாலஜி அப்படின்னா நீர்ப்பாசன தொழில்நுட்பம், நீர்ப்பாசன தொழில்நுட்பம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 14 கொஷின் கேட்டிருக்காங்க. ஒரு பக்கத்துக்கு 2 கொஷின். ஓகேங்களா? கிட்டத்தட்ட பொருத்துக்கள்லாம் வந்து நான் ஒரு கொஷினாக தான் கன்சிடர் பண்ணியிருக்கேன். 14 கொஷின். எப்படி இவங்க 14 கொஷின் கேட்டிருக்காங்க? சிலபஸில் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுதான் உங்களுக்கு நான் இங்கே சொல்லியிருக்கேன். கலை சொற்கள்லேருந்து 10 கொஷின் கேட்பேன்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? கிட்டத்தட்ட 15 மார்க்கு. இதை நீங்கள் அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. ப்ளஸ் ஒரு 4லேருந்து 5 கொஷின் போகுது. ஓகேங்களா? அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 7.5 மார்க். ஓகேங்களா? 7.5 மார்க்கு. கிட்டத்தட்ட நமக்கு 22 மார்க்குக்கு மேலே நமக்கு என்ன ஆகுது போகுது. அடுத்து கலைச்சொற்களில் 10 கொஷின்னா அதுக்கடுத்து யூனிட் 6 பாருங்க. யூனிட் 6ல் எளிய மொழிபெயர்ப்புன்னு சொல்லிட்டு ஒரு 5 கேள்விகள் கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆங்கிலம் மற்றும் பிற மொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள். இதில் ஆங்கிலம்ன்றது கலை சொற்கள் வரும். இப்போ தற்காலத்தில் இருக்கக்கூடிய இப்போ மொபைல் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஆப்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அதுக்கு ஈக்குவலான தமிழ் சொல் இதெல்லாம் கேட்பாங்க. ஆங்கில சொற்களை வந்து மொழிபெயர்து. இங்கே பாருங்கள், சான்று, pen drive, printer, computer, keyboard, இது எல்லாத்துக்கும் இணையான தமிழ் சொல் கேட்கலாம். இதில் வந்து 5 கொஷின் கொடுத்துருக்காங்களா? மேக்ஸிமம் 5 கொஷின் வந்து இதுலேருந்து கேட்பாங்க. இல்லைனா 3லேருந்து 4 கொஷின். மொத்தமாக நமக்கு 14 கொஷின் வரைக்கும் நமக்கு எதில் கேட்டிருக்காங்க? குரூப் 4 2025 கேட்டிருக்காங்க. குரூப் 2ல் வந்து ஒரு 10+ கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. அப்போ நாம் கலை சொற்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்தோம்னா மினிமம் வந்து நம்ம எவ்வளோ மார்க் எடுக்கலாம்? 20 மார்க் எடுக்கலாம். ஓகேங்களா? டஃப்பாக கேட்டிருந்தா கூட நீங்கள் இதெல்லாம் படிச்சிங்கன்னா கெஸ் பண்ணி போடுற அளவுக்கு உங்களுக்கு ஓரளவுக்கு நாலேஜ் இருக்கும். அதனால் வந்து கலைச்சொற்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. அடுத்து கலைச்சொற்களை நான் உங்களுக்கு OUTSOURCE சொல்ல போகிறேன். OUTSOURCE வந்து பார்த்திங்கன்னா பயன்முறை தமிழ் வந்து ஒரு புக் இருக்குது. இந்த புக்கில் வந்து பார்த்திங்கன்னா துறை ரிலேட்டடாக வந்து நமக்கு கலைச்சொற்கள் கொடுத்துருக்காங்க. இந்த புக்கு தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆட்சித்துறை சொற்கள், துறைவாரி சொற்கள், அலுவலக குறியீடுகளும் சுருக்கங்களும், பேச்சு வழக்கில் கலந்துள்ள ஆங்கில சொற்கள், இது எல்லாமே வந்து நம்ம உங்களுக்கு இந்த புக்கில் கொடுத்துருப்பாங்க. கலை சொற்களுக்கு ரிலேட்டடாக இருக்கக்கூடியது எல்லாமே இதில் ஓரளவுக்கு கொடுத்துருப்பாங்க. ஆட்சித்துறை சொற்கள் இது வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக இப்போ நம்ம பார்க்க போகிறதில்ல. என்ன புக்கு உங்களுக்கு வந்து நான் கொடுக்க போகிறேன் அப்படின்றது தான் வந்து நான் இதில் சொல்லியிருக்கேன். இது மீதி இருக்கிற பக்கம் எல்லாமே வந்து ஏலேருந்து வந்து பார்த்திங்கன்னா Z வரைக்கும் வந்து உங்களுக்கு இது கொடுத்துருப்பாங்க. இது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். துறைவாரி சொற்கள்னு சொல்லிட்டு இது வந்து தனியாக கொடுத்துருப்பாங்க. இப்போ இதை தவிர்த்து நம்ம வேறு என்ன படிக்கணும் அப்படின்னா 6th to 12th வரைக்கும் இருக்கக்கூடிய புக் பேக்கில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் படிக்கணும். அதுக்கப்புறமா வந்து கலைச்சொல் பேரகராதின்னு சொல்லிட்டு ஒரு 13 வால்யூம் இருக்குது. இந்த புக்கு நான் உங்களுக்கு டெலகிராமில் ஷேர் பண்ணுறேன். 13 வால்யூம் கலைச்சொற்கள் இருக்குது, அதுவும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு என்னென்ன நான் ஷேர் பண்ண போகிறேன்னு சொல்லிடுறேன். இந்த பயன்முறை புக்கு வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிவிடுவேன் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா 13 புக்கு கலைச்சொற்கள் வால்யூம் இருக்குது, அதுவும் நான் ஷேர் பண்ணுறேன். தமிழ் வளர்ச்சித்துறை வெளியிட்ட ஒரு 80 பக்கத்துக்கு மேலே இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா OUTSOURCE வந்து உங்களுக்கு கவர் ஆகுது. இது தவிர்த்து உங்களுக்கு புக்கில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருப்பேன் ஆல்ரெடி. நாலாவது ஓகேங்களா, புக்கில் 6th to 12th இருக்கக்கூடிய நியூ புக்கில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். இப்போ நீங்கள் கலைச்சொற்களில் இந்த 20 கொஷின் நீங்கள் 20 மார்க் கவர் பண்ணணும்னா இதெல்லாம் நீங்கள் படிக்கணும். ஓகேங்களா? மேலும் உங்களுக்கு எதனா எனக்கு கலைச்சொற்கள் ரிலேட்டடாக மெட்டீரியல் கிடைச்சாலும் அதை நான் டெலகிராமில் ஷேர் பண்ணுறேன். இது வரைக்கும் யாருன்னா டெலகிராமில் ஜாயின் பண்ணாமல் புதுசாக யாருன்னா பார்க்குறீங்கன்னா டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லா OUTSOURCE மெட்டீரியலும் அதில் நான் ஷேர் பண்ணுவேன். டெஸ்ட்டும் நம்ம சேனலில் அனௌன்ஸ்மெண்ட் வரும், கிட்ட கிட்ட வரும்போது நான் உங்களுக்கு சொல்வேன். டெஸ்ட்டும் நம்ம சேனலில் நடக்கும். அதுக்கெலாம் வந்து உங்களுக்கு டெலகிராமில் இருந்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் இயர் எது படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, குரூப் 2, குரூப் 1, குரூப் 4 எது 2026 படிக்கிறவங்களா இருந்தாலும் நம்ம சேனல் உங்களுக்கு மெட்டீரியல் கொடுக்குறதுக்கும் டெஸ்ட் கொடுக்குறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெலகிராமில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போது இந்த 4 OUTSOURCE உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் வந்து கலைச்சொற்கள் கவர் பண்ணிடலாம். இது போல் வந்து நான் எந்தெந்த டாப்பிக்லாம் OUTSOURCE நிறைய கவர் ஆகுதுன்னு பார்த்துட்டு அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய புக்கெலாம் நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக அடுத்தடுத்து வீடியோ மூலயமா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த புக்கு வந்து நான் உங்களுக்கு டெலகிராமில் ஷேர் பண்ணிடுறேன். ஓகேங்களா? நாம் அடுத்து குரூப் 4க்கு தான் படிக்க போகிறோன்றதுனால நான் உங்களுக்கு குரூப் 4 அனலைஸ் பண்ணி அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய OUTSOURCE கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நான் குரூப் 2வில் எதனா அதை தவிர்த்து வேறு எதனா எக்ஸஸாக OUTSOURCE மெட்டீரியல் தேவைப்படுதான்னு குரூப் 2வும் அனலைஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப் டு வந்து பார்த்திங்கன்னா இது Z வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். இது வந்து ஒரு சின்ன சோர்ஸ் தான். இதை தவிர்த்து வந்து நான் கலை சொற்கள் 13 பேர் அகராதி இருக்குது, அதுவுமே காமிக்கிறேன், இருங்க வெயிட் பண்ணுங்கள். இதை தவிர்த்து கலைச்சொல் பேரகராதி ஒன்றுன்னு இருக்குங்களா? இது போல் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு 13 வால்யூம் இருக்குது. இந்த 13 வால்யூம் புக்கும் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ 13வது வால்யூம் பார்த்தீங்கன்னா அதுவே வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு 54 3.3 MB இருக்குது. அவ்வளோ வந்து ஒரு 500 பக்கத்துக்கு மேலே போகும். ஓகேங்களா? அதுவும் நான் உங்களுக்கு வந்து அதில் நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் கலைச்சொல் வேட்டைன்னு சொல்லிட்டு ஒரு 80 பக்கத்துக்கு மேலே இருக்கும். ஓகேங்களா? இதை நான் உங்களுக்கு ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருப்பேன். ஆனால் இப்போ மொத்தமாக உங்களுக்கு நான் கலைச்சொற்கள் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய எல்லா OUTSOURCEும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிடுறேன். ஷேர் பண்ணிட்டேன்னா உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? நான் என்னென்ன சொல்லியிருக்கேன், ஃபஸ்ட்டு இந்த பயன்முறை புக்கில் இருக்கக்கூடிய OUTSOURCE, அதுக்கப்புறம் கலைச்சொற்கள் 6th to 12th வரைக்கும் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள், தென் வந்து தமிழ்நாடு வளர்ச்சித்துறை வெளியிட்ட அந்த கலைச்சொல்லுன்னு சொல்லிட்டு எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வீடியோவை தொடர்ந்து வந்து வீடியோவை தொடர்ந்து இந்த சீரீஸை ஃபாலோ பண்ணி அவுட் சோர்ஸ்லாம் வந்து கேதர் பண்ணி வச்சுட்டு செல்லில் வந்து பிடிஎஃபாவோ அல்லது பிரிண்ட் போட்டோ நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக OUTSOURCE படிச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு நிறைய தமிழில் நிறைய 80 அபோன்றது வந்து உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். Thank you friends. தென் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.